ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்னைக்கு தேனை ஒரிஜினல் தேனான்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தேனை ஊற்றிடணும். இதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அலசும்போது தேன் அடையுடைய பேட்டர்ன் இதில் தெரியும். பார்த்துக்கோங்க, தெரியுது பார்த்தீங்களா தேன் அடையுடைய பேட்டர்ன். இதில் சீனியோ இல்லை ஏதாவது கலப்படம் சேர்த்துருந்தா இந்த பேட்டர்ன் வந்து தெரியாது, அடையோட பேட்டர்ன் தெரியாது. அது வந்து தண்ணியோட கலந்துரும். பியர் ஒரிஜினல் ஹனியில் மட்டும்தான் இந்த தேன் அடையுடைய பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினல் ஹனி, நம்மளுடைய ஹனி தான் மார்த்தாண்டம் பியர் ஒரிஜினல் ஹனி. நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.